1000 ரூபாய் வரையும் கொண்டு வந்தீர்களே, அது என்ன எலெக்ஷன் டைம்ல 100 ரூபாயா குறைச்சிங்க? அதற்கு முன்பு உங்களுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையான்னு கேளுங்க. அது என்ன எலெக்ஷன் டைம்ல 100 ரூபா? அப்படி என்றால் முன்பு சிறுக சிறுக ஏமாற்றப்பட்டீர்கள், தற்பொழுது மொத்தமாக ஏமாறுவதற்கான வேலைதான் அந்த 100 ரூபாய் குறைப்பு என்பது. அவர்களை பொறுத்தவரையில் உங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய இலவசம் என்பது உங்களை முற்றிலுமாக விலைக்கு வாங்குவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரையில் பல்வேறு மாநிலங்களில் இன்றும் அவருடைய பொய் எடுபடுகிறது. ஆனால் அவருடைய பொய் எடுபடாத ஒரே ஒரு மாநிலம் தமிழகம். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புத்திசாலிகள், இன்னும் சொல்ல போனால் படித்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஐயா பெரியார் சொன்னதுதான், படிப்பு என்பது வெறும் கல்வி அல்ல, பகுத்தறிவு. அப்படி பார்த்தால் தமிழகத்தில் பெரியார் வாழ்ந்த இந்த பூமியில், அண்ணா வாழ்ந்த பூமியில், முத்தமிழறிஞர் வாழ்ந்த இந்த பூமியில் எல்லோருக்கும் பகுத்தறிவு அதிகம் என்பதால் தான் இன்று வரையில் உங்களால் இங்கு வெல்ல முடியவில்லை என்பதுதான் உண்மை. அந்த பகுத்தறிவு என்பது என்ன? இங்கே பாரதிய ஜனதா உள்ளே நுழைந்த காலகட்டத்திலிருந்து பல்வேறு விதமான பொறுப்பாளர்கள் இங்கே உருவாகி இருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்களுக்கு தெரியும். தோழர்களே, நம்மிடம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு பொறுப்பு கேட்டு செல்வார். அங்கே இதற்கு முன்பாக சீனியாரிட்டி அடிப்படையிலே சில பேர் இருப்பார்கள். ஆகவே அவர்கள் கட்சி மேல சிறியதாக கோபப்படுவார்கள். அவர்களை பாரதிய ஜனதா கட்சி விலைக்கு வாங்கும், அவருக்கு சில பொறுப்புகள் கொடுக்கும். நான் சொல்வது ஒரு பகுதி அல்ல, இப்படி தமிழகம் முழுவதும் இப்படி பொறுப்பாளர்கள் மட்டுமே உள்ள ஒரு கட்சி என்று சொன்னால் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அங்கு பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இருப்பார்கள், வேட்பாளர்கள் இருக்கவே மாட்டார்கள், வாக்காளர்கள் இருக்கவே மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் வேட்பாளர்களை எங்கு தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் மத்திய அமைச்சரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள், ஒரு கவர்னரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள், ஒரு நடிகையை முதலாள் இரவு விலைக்கு வாங்குகிறார்கள். அவர்கள் கணவர் சொல்கிறார், 12 மணிக்கு என் மனைவியிடம் கேட்டேன், அவள் தான் சொன்னால் கட்சியை கலைத்து விடு என்று, கலைத்து விட்டு நான் வந்துவிட்டேன் என்று சொல்லி போய் ஒரு எம்பி போஸ்டை வாங்கிட்டு வர, ஒரு வேட்பாளரை வாங்கிட்டு வராங்க. வேட்பாளராக நிறுத்துவதற்கு கூட சரியான ஆள் இல்லாத ஒரு கட்சி என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அவர்கள் பேசுவதை பார்த்தீர்கள் என்றால் முழம் கணக்குல பேசுவான், இந்தியாவை நேற்றே வென்றுவிட்டதாக பேசுவான். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெல்லுவது வேறு, வென்றதாக சொல்வது வேறு, மக்களுடைய மனநிலையை மாற்றுவது. அதனாலதான் ஒட்டுமொத்த பத்திரிகை துறையும் வாங்கி வச்சிருக்கிறானுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும். அவன் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பான், ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல ஒண்ணு போடுவான். என்ன